அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ இன்னைக்கு ஓரெழுத்து ஒரு மொழியில் 36லேருந்து 40 வரைக்கும் பார்த்துடலாம். ஸோ ஆல்மோஸ்ட் முடிக்க போகிறோம். இன்னொரு 4 வீடியோஸ் தான் வரும். அதுக்கப்புறம் நான் ஃபுல்லாக கம்பைன் பண்ணி ஒரு வீடியோ வந்து போடுறேன். சரியா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்க்க போகிறது ந. ந அப்படின்னாலே என்னது? நலம் நலம் அறிய ஆவல். அந்த பாட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ எல்லாரும் நலமா அப்படின்னா நாங்கள் சிறப்பாக இன்பமாக ரொம்ப அளவு கடந்த நலமாக இருக்கோம் அப்படிங்கிறது அந்த பாட்டுக்கு ரிப்ளை கொடுக்காங்க. நலம் நலம் அறிய ஆவல் பாட்டு ஞாபகத்துக்கு வந்துடணும். நாங்கள் சிறப்பாக மிகுதியான இன்பத்தோடு இருக்கோம் அப்படின்ட்டு ஸோ சொல்லிடணும் பதில். அடுத்து நவ் அப்படின்னா என்னது? ஸோ எல்லாருக்குமே தெரியும் நாவிக் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு கப்பல் வந்து ஒரு எவ்வளோ கிலோமீட்டர் கடல் மைல் எல்லாமே எங்கே மீன் இருக்குது எவ்ரி திங் சீயை பற்றி எல்லாமே தெரியக்கூடிய ஒரு டிவைஸ் தான், சாஃப்ட்வேர் தான் நாவிக் அப்படிம்பாங்க. ஸோ இதை வந்து நம்ம நவ் அப்படின்னு சொல்லி மீனவர்கள் எல்லாருமே சொல்லுறதாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைட்டா? அப்போ மீனவர்கள் இப்போ எதில் உள்ளே போகிறாங்க? மரக்கலத்திலையோ படகுலையோ நாவாயிலையோ ஸோ தெப்பத்தில் போகும் பொழுது இந்த நாவிக் அப்படிங்கிற கருவியை யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா போதும். ரைட்டா? ஸோ நம்ம ஒரு 2 பேருக்குள்ள ஒரு விவாதம் நடக்கு. அந்த விவாதத்தில் ஒருத்தன் வந்து இதுக்கு முன்னாடி வேற சொன்னால் அதை வந்து நம்ம இப்போ சுட்டி காமிக்க போகிறோம். ஸோ நீ வந்து முன்னால் ஒரு மாதிரி சொன்ன, நான் நீண்ட நிலத்துல இருந்து வந்தவன் அப்படின்னு தானே சொன்னேன், இப்போ ஏன் மாற்றி சொல்கிற அப்படின்னு ஒருத்தன் கேட்குறான். நீ முன்னால் ஒரு மாதிரி சொன்ன, நீண்ட நிலத்துல இருந்து வந்தேன் அப்படின்னு தானே சொன்ன அப்படின்னு கேட்குறான். ஸோ இது நீ. அடுத்து பாருங்க நூ. நூனால என்ன அப்படின்னா, ஸோ தோனியனுடைய லைஃப் தான் அந்த நூ அப்படிங்கிறத. ஸோ தோனிக்கு நிகர் யார்கிட்ட இருக்காங்களா? நோ. ஸோ அப்போ நோ அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. ஸோ தோனி வந்து என்ன செய்வார்? அந்த தோனி படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவர் வந்து என்ன செய்வார்? டிடிஆராக இருப்பார். டிடிஆராக இருக்கும் பொழுது ஒரு நிமிஷம் உட்காந்து யோசிச்சுட்டு வேலையெல்லாம் தூக்கி போட்டு ஸோ தன்னுடைய கனவை நோக்கி ஓடுவார். அதான் இன்னைக்கு அவருடைய சாதனைக்கு காரணம் அப்படிங்கிறது தான் இதுக்கான தீம். ஸோ பாருங்கள், தோனி வந்து தோனியினுடைய புகழுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சர்க்கார் வேலையை தூக்கி போட்டு போகிறோமே அப்படிங்கிற ஐயம் எதுவும் இல்லாமல் ஸோ கொஞ்ச நேரம் லைட்டாக தியானம் பண்ணுவார். தியானம் பண்ணிட்டு தான் நேசித்த வேலையான கிரிக்கெட்டை நோக்கி அவர் ஓடிடுவார். சரியா? அதான் காரணம். ஸோ அப்போ தோனி புகழுக்கு காரணம் என்னன்னா, சர்க்கார் வேலையை தூக்கி போட்டு போகிறோமேன்னு ஐயம் இல்லாமல் ஸோ கொஞ்ச நேரம் தியானம் பண்ணி நான் நேசித்த கிரிக்கெட்டுக்கு போயிடுவார். அதான் அதுக்கு காரணம். ஸோ நூ அப்படின்னா சூ அப்படின்னு ஞாபகம் வந்துடணும். ரைட்டா? நீங்கள் சூக்கெலாம் போங்களேன், எல்லா யானைக்குமே ஏதாட்டும் ஒரு ஆபரணம் போட்டு விட்ருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அதான் அந்த யானைக்கே ஒரு பாரமாக இருக்கும். காட்டில் தான் சும்மா தான் அலைஞ்சேன், என்னை எங்கள் காடு கணக்கு ஒரு செட்டப் பண்ணிட்டு ஒரு ஆபரணத்தை போட்டு விட்டுருக்கீங்களே. ஸோ இது வந்து ஒரு கற்பனைக்காகத்தான். ரைட்டா? இப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட இந்த 40 வரைக்கும் கவுண்டிங் போட்டாச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம இந்த 41லேருந்து ஒரு 68 வரைக்கும் இருக்குது. ஸோ அதை கண்டினியூஸாக வீடியோஸாக போட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து என்னென்னா, நம்ம நெக்ஸ்ட் என்ன பிளான் வச்சுருக்கோம் அப்படின்னா, ஆல் Government materials எடுத்து இலக்கண குறிப்பு எவ்ரி திங் வந்து என்னென்ன போடலாம் அப்படின்ட்டு ஒரு பிளானிங்கில் இருக்கேன். ஸோ சேனலுக்கு தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை இந்த குரூப் 4ல் பாஸ் ஆக வைக்க வேண்டியது நம்ம SUBHIKSHAM ACADEMY-யினுடைய கடமை. நன்றி, வணக்கம்.